வெற்றிவேல் முருகனுக்கரோகரா, வள்ளிமலக்கரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது நான் இருப்பது உதகை மண்டலத்தில் உள்ள ஏலக்காய் மலையில் உள்ள திரு பாலசுப்பிரமணிய காவில் கோயில் திருக்கோயிலில் உள்ளது. இந்த கோயில் 130 வருடம் பழமையானது என்று அறிந்து கொண்டு இந்த கோவிலை வந்து தரிசித்து அபிஷேகம் மூலம் அர்ச்சனை செய்தேன். எப்பொழுதும் போல் அங்கு உள்ள சிவாச்சாரியம் அர்ச்சகரிடம் இந்த கோயிலின் திருவருளாரை கேட்டதில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக இது மிகவும் கருதப்படுகிறது. இந்த கோயில் நிலம் திருவனந்தபுரம் தேவஸ்தானத்தை சேர்ந்தது. இந்த கோயில் நிலத்தில் வருடா வருடம் பழனிக்கு சென்று தரிசிக்கும் பக்தர்கள் போக முடியாத காரணத்தினால் அவர்கள் இந்த முருகன் பாலமுருகன் சிலையை பாலதண்டாயுத பாணியாக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அதன் பிறகு 2009 இந்த பெரிய ஸ்டாச்சு மலேசியாவில் உள்ளது போல் உள்ள இந்த ஸ்டாச்சு நிறுவப்பட்டு 2011 நிறைவடைந்து 2010 குடமுழுக்கு விழாவுடன் இந்த ஸ்டாச்சு உருவான கதையை அறிந்து கொண்டு உங்களுக்காக நான் இதை பகிர்வதில் பெருமைப்படுகிறேன். இந்த கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலாக இந்த கோயிலில் பங்குனி உத்திர திருவிழா, தைப்பூசம் மிகவும் அற்புதமாக நடைபெறுகிறது. அதை தவிர பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், கந்த சஷ்டி விழா என்று ஆடி கிருத்திகை என்று எல்லா முருகன் குந்தனாலும் பெருமையாக இருந்தாலும் கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் இங்கு நடைபெறுவதில்லை. ஏன் என்று கேட்டால் பாலமுருகனை பாலமுருகனாகவே வைத்துக்கொள்ள விரும்புகிறோம். அவர் திருமணம் புரிந்து செய்ததுதான் சூரசம்ஹாரம். அதனால் பாலமுருகனை பாலமுருகனாக வழிபடுவதில் பெருமை கொண்டு சூரசம்ஹாரத்தை நாங்கள் நடத்துவதில்லை என்றார். எல்லாம் வல்ல சண்முகன் பேரால் இந்த அழகிய மலேசியாவில் உள்ளது போல் மிக பெரிய இந்த முருகன் சிலையை பொதுமக்களும் இவரும் எல்லாம் செய்து இந்த கோவிலுக்கு அர்ப்பணித்துள்ளார்கள் என்று தெரிவித்துக் கொண்டு, அதேபோல் கார்த்திகை தீபத்தின் இன்று இந்த மலையில் உள்ள மேல் மலையில் தீபமேற்றுவதை இதுவாக சொல்கிறார்கள். வணக்கம். எப்பொழுதும் போல் உங்களுக்காக muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் வாடி முருகன் கரோகரா, வெள்ளிமனா கரோகரா, கச்சியம்பை சண்முகா கரோகரா.